ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil astro tv நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். அன்பர்களே, இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2024 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது கன்னி ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 மற்றும் 2 பாதங்கள். பெருந்தன்மையும் மற்றவர்களுக்கு இயன்ற அளவில் எல்லாம் உதவ வேண்டும் என்ற பேருள்ளம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் பெருந்தன்மைக்கும் கௌரவத்திற்கும் குறை ஏற்படாமல் கவனித்துக் கொள்வீர்கள்.